இன்றைக்கி சூப்பரான கார மிளகாத்தூள் போட்டு உருளைக்கிழங்கு வறுவல் எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். நான் வந்து அஞ்சாறு உருளைக்கிழங்க நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அவிச்சு உரித்து கொஞ்சம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம தாளிப்பு கொடுத்துக்கலாம். எண்ணெய், கடுகு, சோம்பு, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு நல்லா தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு கருவேப்பிலை போட்டு நல்லா கிளறிடணும். கிளறினதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுட்டு அது ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நல்லா கிளறிட்டு வெறும் மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் இல்லை, வெறும் மிளகாத்தூள் வத்தல் தூள் இருக்குல்ல, அதை நல்லா ஒரு ஸ்பூன் அளவு போட்டு எண்ணெயோடு சேர்த்து உருளைக்கிழங்கோடு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இதில் வந்து நம்ம தண்ணியெலாம் சேர்க்க போகிறதில்ல. அதனால் இதுலேயே நல்லா எண்ணெயிலேயே நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்புலேயே வச்சிடணும். இப்போ நம்ம வந்து கொஞ்சோண்டு பூண்டு ஒரு ரெண்டு மூணு சின்ன வெங்காயம் இடித்து அந்த உருளைக்கிழங்குல மேலே தூவிடணும். தூவிட்டு நல்லா கிளறுனிங்கன்னா நல்லா மொறு மொறு மொறுன்னு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துடும். இது வந்து சாம்பார், தயிர், ரசம் இது மாதிரி சாதத்துக்கெலாம் செம்மையாக இருக்கும். நீங்கள் இது மாதிரி இதில் மசாலா நம்ம ரொம்ப எதுவுமே சேர்க்குறதில்ல. ரொம்பவே சிம்பிளான ரெசிபி தான் இது. வெறும் மிளகாத்தூள், பூண்டு, வெங்காயம் இடித்து போட்டாலே செம்மையாக இருக்கும். இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சாம்பாருக்கு வந்து இது ரொம்பவே நல்லாயிருக்கும்.